கோடைக்காலம் ஆரம்பிப்பதற்கு முன் பொதுவாக காசாவில் விவசாய நிலங்களில் மரங்கள், பழங்கள் மற்றும் தானியங்களால் நிறைந்திருக்கும். ஆனால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் தொடங்கிய மோதல்கள் மற்றும் இஸ்ரேலிய தாக்குதல்களுக்கு பிறகு இப்போது காசா ஒரு திறந்த புதைக்குழியாக மாறியுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையின் அறிக்கைகளின்படி இரண்டு புள்ளி மூன்று மில்லியன் பலஸ்தீனியர்களில் தொன்னூற்றி ஆறு சதவீதம் பேர் கடுமையான பஞ்சத்தை எதிர்நோக்குகின்றனர். மேலும் அங்கு பயிரிடப்பட்ட நிலங்களில் அறுபது சதவீதம் இஸ்ரேலின் வான்வழி தாக்குதல்களால் முற்றாக அழிந்துவிட்டன. இதுவரை இஸ்ரேலிய படைகள் குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள் மற்றும் நோயாளிகள் உட்பட கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் பலஸ்தீனியர்களை கொன்று குவித்துள்ளன. மேலும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் காயமுற்று ஊனமுற்றுள்ளனர். அது மட்டுமன்றி தற்போது இம்மக்கள் பஞ்சத்தின் விளிம்பில் உள்ளனர். பலஸ்தீனத்தில் ஸ்ட்ராபெரி, பேரிச்சம்பழம், ஒலிவ் காய்கள், தக்காளி, மிளகாய், கத்தரிக்காய், பப்பாளி, சோளம், தோடம்பழம், எலுமிச்சை போன்ற பழங்கள் பயிரிடப்பட்டு ஆயிரக்கணக்கானோருக்கு வேலைவாய்ப்புகளை வழங்கி பலஸ்தீன மக்களுக்கு தேவையான பயிர்களும் உற்பத்தி செய்யப்பட்டன. ஆனால் தற்போது அந்த சாகுபடி நிலங்கள் அனைத்தும் எரிந்து புகைந்து தரிசு நிலங்களாக மாறிவிட்டன. இப்போது அதன் சாகுபடி நகர்ப்புறங்களில் செய்யப்படும் வரையறுக்கப்பட்ட முறைகளை பின்பற்றி சிறிய அளவிலே செய்யப்படுகின்றது. எகிப்திய எல்லைக்கு அருகில் காசாவின் தெற்கு பகுதியான ரஃபா மோதல் தொடங்குவதற்கு முன்பு சுமார் இரண்டு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் மக்கள் தொகையை கொண்டிருந்தது. காசாவின் தயாரிப்புகள் ரஃபா எகிப்து நுழைவாயில் வழியாக வெளி உலகிற்கு ஏற்றுமதி செய்யப்பட்டன. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு முதல் ரஃபா பகுதி ஏற்றுமதியின் மூலம் வளர்ச்சி அடைவதை தடுக்க இஸ்ரேல் பல்வேறு தடைகளையும் கடுமையான சட்டங்களையும் ரஃபா பகுதியில் விதித்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் சுமார் நாற்பத்தி ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர்கள் மதிப்புள்ள பயிர்கள் காசாவிலிருந்து அண்டை நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டன. இதில் நகைச்சுவையான விடயம் என்னவென்றால் இஸ்ரேல் சுமார் ஒன்பது மில்லியன் மதிப்பிலான பயிர்களை காசாவிடமே வாங்கியது. இது காசாவில் உற்பத்தி செய்யப்படும் பயிர்களில் பத்தொன்பது வீதமாகும். பெரும்பாலான பயிர்கள் அண்டை நாடான ஜோர்தான் மற்றும் மேற்கு கரைக்கு அனுப்பப்படுகின்றன. இதற்கிடையில் பலஸ்தீன மீனவர்கள் மத்திய தரை கடலில் இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் வரை மட்டுமே மீன்பிடிக்க இஸ்ரேல் அனுமதித்துள்ளது. ஆயினும் கூட பலஸ்தீனத்தில் மீன்பிடி தொழில் ஒரு செழிப்பான துறையாகவே இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் காசா மீனவர்கள் நான்காயிரத்தி எழுநூறு டன் டுனாவை அறுவடை செய்தனர். மோதலுக்கு பிறகு அந்த அறுவடையும் முற்றிலும் நிறுத்தப்பட்டது. காசா கடற்கரையில் நிறுத்தப்பட்டிருந்த அனைத்து படகுகளும் கப்பல்களும் இஸ்ரேலிய படைகளால் முற்றாக குண்டு வீசி அழிக்கப்பட்டுள்ளன. இது தவிர அறுநூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் மற்றும் சாகுபடி கிணறுகள், கோழிகள், கால்நடைகள் மற்றும் செம்மறி ஆடுகள் வளர்க்கப்பட்ட எழுநூறு கால்நடை பண்ணைகள் தாக்குதல்களால் திறந்த புதைகுழிகளாக மாறியுள்ளன. சுருக்கமாக கூறினால், கடந்த வருடம் அக்டோபர் மாதம் தொடங்கிய இந்த மோதலின் தொடக்கத்திலிருந்து இஸ்ரேலிய இராணுவத்தின் முக்கிய இலக்கு ஹமாஸ் போராளிகள் அல்ல, மாறாக பலஸ்தீனிய குடிமக்கள், விவசாய நிலங்கள், விலங்கு பண்ணைகள், மருத்துவமனைகள் மற்றும் பாடசாலைகள் உள்ளிட்ட உள்கட்டமைப்புகள் என்பது தெளிவாகிறது. காசா மீது வீசப்பட்ட குண்டுகளின் தாக்கம் காரணமாக காசாவில் இன்னும் பல ஆண்டுகளுக்கு விவசாய நடவடிக்கைகளை வெற்றிகரமாக மேற்கொள்ள முடியாது என நிபுணர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர்.
உயர்கல்வித்துறையில் பதினைந்து வருடங்களை நிறைவு செய்த பம்பலப்பிட்டிய அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸில் புதிய வகுப்புகள் ஆரம்பம். முன்பள்ளி ஆசிரியர் பயிற்சி நெறி, உளவியலும் உளவளத்துணையும், கணனி, ஆங்கிலம் மற்றும் முகாமைத்துவ பாடநெறிகளுடன் H N D, degree, masters வரையான பாடநெறிகள் இலங்கை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்டு கல்வி அமைச்சின் கீழ் மூன்றாம் நிலை தொழிற்கல்வி ஆணைக்குழுவினால் பதியப்பட்ட அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். மேலதிக விவரங்களுக்கு சைபர் எழுநூற்று அறுபத்தி ஐந்து இருநூற்று நான்கு அறுநூற்று நான்கு W W W dot Amazon college dot L K.